ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் பாடடி நதியில் ஆடடி குழுங்கே குழுங்கே ஆடியோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா. மாமாவை பார்த்து பூச்சூடடி மைனாவை போல ஒளி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி மைனாவை போல ஒளி பேசடி. மாப்பிள்ளை ஆடே முன்னாடடி மகராசி கொஞ்சம் கண் பாரடி. அம்மாடியோ வெட்கம் என்று, அம்மாடியோ வெட்கம் என்று, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி குழுங்கு குழுங்கு ஆடடியோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா. உனக்காக தானே அடி ஓட்டமே உன்னோடுதான் என் கல்யாணமே. உனக்காக தானே அடியோட்டமே உன்னோடுதான் என் கல்யாணமே. நமக்காக தானே நீ ஓட்டமே நாமான வேண்டும் களியாட்டமே. அம்மாடியோ வெட்கம் என்று, அம்மாடியோ வெட்கம் என்று, அது எந்த மடி மீது விளையாடு. ஆடடி நாடடி ராஜா பொண்ணு வாடியம்மா ஆனந்த நாட்டியமாடடி அதை நாடடி குழுங்கு குழுங்கு ஆடியோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா. அப்படி அப்படி இருந்தால சிறப்பா இருக்கும். இருந்தாலும் நான் நான் மட்டும் வந்தால் சரியா இருக்குமா? கூப்பிடுவோம் வெள்ளச்சாமி, இந்த தூங்குற உள்ள எழுப்பிடுவேனே.
பூ போலே ஒரு புன்னகையில் இந்த உலகில் கண்டேனமா.
புன்னகையில் இந்த உலகில் கண்டேனம்மா. பொன்னே பொன்னே மணியே, உயிரே உயிரே மொழியே.
பூ போலே ஒரு புன்னகையில் இந்த உலகில் கண்டேனமா.
பூங்காற்றிலே ஒரு பூ நடப்பது சாத்தியமே.
பூங்காற்றிலே பூமுடிப்பே நடப்பது ஆட்டியமே.
ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்தங்கள் கோத்து நான் பாடுவேன். மாமகனே என்னை பாமகனே என் உலகின் ஒளி நீயே.
ஒரு புன்னகையில் இந்த உலகில் கண்டேனமா.
அம்மாவென்று ஒரு கண்ணு குட்டி அத்தாய்மையை கொண்டாடுதே.
குட்டி ஒரு தாய்மையில் கொண்டாடுது.
குக்குவென்று ஒரு சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. கண்ணுக்கு தோசை வைத்தாலும் போது பன்னோடு என்று நான் பாடுவேன். மாமகனே என்னை பாமகனே என் உலகின் ஒளி நீயே.
ஒரு புன்னகையில் இந்த உலகில் கண்டேனமா.
பூ போலே புன்னகையில் இந்த உலகினை கண்டேனம்மா. முத்துராசு நல்லா இருக்கியா?
சேதுபதி நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்ன வரைக்கும் நல்லா இருந்தேன், இதுக்கு மேல நல்லா இருப்பேனான்னு தெரியல.
ஏயா
ஏன்னா இதுக்கு மேல முடிஞ்சிட்டு இதுக்கு மேலதான் தெரியும் எனக்கு.
என்ன ஒரு பயமா பேசுறியா?
பயந்தேன்.
இல்ல அரண்டு போன மாதிரி நிக்கிறேன்.
இதுக்கு மேல நாடகத்தை முடிக்கிற வரைக்கும் எனக்கு பயம். Hello excuse me please, volume please. Hello bro, நான் இன்னைக்கு என்ன நாள்?
டே முத்துராசு, இன்னைக்கு என்ன நாள்?
தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை.
என்ன கிழமை? என்ன விசேஷம்?
உன் மகனுக்கு பிறந்த நாள்.
ஆ வர வழியில பாத்தியா?
ம் பார்த்தேன்.
என்னடா பார்த்த?
விலங்கா மூஞ்சி உன் பொண்டாட்டிய பார்த்தேன்.
டேய் என்ன என் முன்னாடி விளங்காம முடியுன்ற?
இல்லை நீ தான் எப்போதும் சொல்லுவ.
அட பாவி பையல, நான் போதையில போட்டு வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லம்மா இல்லம்மா மச்சான்.
மச்சான் சொல்லு சகல,
என்ன மச்சாங்க ஜகலங்கிற என்ன வரையாது?
நீ நானும் சகல தானடா. ஓ முன்னாடி வர என் முன்னாடி வரையா?
சே அப்படியே கிடையாது. நீ எனக்கு வந்து மச்சுண்ணி மச்சுனன்
என்னது மச்சுரன் மாதிரி? ஆ சரி.
மச்சுனன் இப்ப தண்டா சொல்றாங்க, கேப்பல கடா வெட்டி பொண்டாட்டி ஓட்டி போயிடுறாங்க.
டேய் உன் முன்னாடி ரெண்டு செல்.
அதுக்காக மட்டும் நான் எவன் நான் எவனுமே சாலையை ஏத்துக்கவே மாட்டேன்.
டேய் மச்சான், டேய் உன் முன்னாடி ரெண்டு செல்லு, நாலு சிம்மு எல்லாமே எனக்கு தெரியும்.
ஏன் பொண்டாட்டி நீ ஓட்டி போறா? என்னது? ம் அப்படிலாம் சொல்ல உனக்கு தங்கச்சி எப்படா சண்டாளா?
ஆ என்னது?
நாலு சங்கு மூணு சங்குலாம் இல்லை, ஒரே சங்கு.
ஆ
நான் பாத் நான் பார்த்த சங்கு.
பெரிய சங்கு அப்படியா? சரி முத்துராசு, இன்னைக்கு தை மாதம் மூன்றாம் தேதி என் மகன் வெள்ளச்சாமி பிறந்த தினம்.
போகணும்னா
பிறந்தநாள் விழா கோலாகலமா நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
தே முத்து, ஆனா பிறந்த நாள் கொண்டாடுறது கையில பத்து பைசா காசு இல்ல.
அப்புறம் என்ன மஜூர் அப்புறம் என்ன மஜூர் கொண்டாடுற?
நம்மளாம் யாரு? டேய் அதுக்கு தான் நான் கூப்பிட்டு இருக்கேன்.
அம்மனா யார்?
அங்க பாத்தியா மாணவன் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கு.
நம்மள்ட்ட காசு இல்லைன்னா என்ன?
என்ன சரி வந்துட்டோம்டா.
போறோம் உறங்காம்பட்டி போறோம், ஆடுறோம் பாடுறோம், காசை வாங்குறேன், உன் மையனை கொண்டுட்டு போறோம்.
அப்படியா? கரல ஊதி கட்டும்டா.
டேய் முத்து, அங்க பாரு, மாடு கூட்டம் ஓட்டமா வந்துட்டு இருக்கு.
ஓகே.
டேய், மாடு தலையெட்டி காட்டுதுடா.
உன் கை உன் கை வர்ண வேலை தெரிகின்றது.
என்ன வேலை?
இது பூரா உன் கை வர்ண வேலை.
கை வேலையா? ஆமா. டேய் முத்து, மாடு வந்துட்டு இருக்கு.
நீங்க வர ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ மாடு பிடிக்கிறதுல சின்ன பையன், நான் தான் பெரிய ஆள்.
டேய் பூசாரி, ஆ என்ன? ஆ சரி, ஞாபகம், நீ நீ முன்னாடி போ.
உனக்கு வாத்தியார் யாரு?
நீ தான்டா.
நீ பிடிக்கிறதெல்லாம் மாடு கிடையாது, நான் பிடிச்சது பூரா ரெண்டு கால் மாடு.
சரி, நீ பிடிச்ச ரெண்டு கால் மாடா, சப்பானி மாடா.
தெரியும் எனக்கு. பிள்ளைக்காரி மாதிரியே பிடிச்சிருப்ப.
இல்ல அவர் சொல்றாரு, என்ன சிறப்பை பிடிச்ச?
பிள்ளைக்காரி மாடா, பிள்ளைக்காரி மாடா
ஆ, நான் பிடிச்ச பூரா பிள்ளைக்காரி மாடு தான்.
தெரியும். நீ மேட்டி கடையில் பிடிக்கிற மாடு எல்லாமே பிள்ளைக்காரி மாடு தான்.
அதுதான் வம்பு வராது.
ஆமா.
கா பிள்ளையும் காரியும் கலர் நிற நிற நிற.
கிளம்பு ஆகட்டும்.
ம், சென்றுவா, நான் பொறுத்து வருகின்றேன்.
மாடுபிடி.
வீரனடா,
மறுபடி மறுபடி வீரனடா, வந்தாடா வீரனடா. புறா புறா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
நம்மளை ஏமாத்தி விட்டாங்கடா.
ஏப்பா மாடு பிடிக்க போறியா?
தொழுவுல மாட்டுக்கு பதிலா பின்னாடி ஒரு எரும மாட்டு.
மறுபடி மறுபடி வீரனடா, நான் வீரனடா. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
உன் மாடு அந்த பொண்டாட்டி மாதிரியே இருக்குடா.
ஏண்டா டேய், இங்க வாடா. ஏண்டா உங்க உக்கா டவுசரு.
தொலைச்சு பாரு வீட்டு
சொல்லுங்க சொல்லுங்க. விலை சேதுபதி போனே, மாடு பிடிக்கலாம்னு போனேன், மாடு முகரம் சரியில்லை வந்துட்டு.
என்னடா பண்ண? சரி, ஆ முகர சரியில்லையா? ஏண்டா டேய், வீட்டுல மட்டும் நாலு மாடு பிடிக்கிற, அஞ்சு மாடு பிடிக்கிறங்கிற, எப்படி பிடிப்ப?
ஓ இல்லைங்க, நான் பிடிச்ச போகிற ரெட்டைக்கால் மாடு.
அதான் முன்னாடி சொல்லிட்டியா? டேய் முத்து, எப்படா நான் வர வரைக்கும்
ம் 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 நீ இரு இரு. ஏம்மா நக்குங்க குங்குறி என்னப்பா?
அக்குமா, அட நான் வர வரைக்கும்டா இந்த கோலை பிடிச்சிக்கிட்டு நில்லு.
சரி, இப் இப்படியே வருஷம் பூரா பிடிச்சிக்கிட்டு இருந்தா மஜிரா விளங்கும்.
டேய் முத்து, நான் பிடிக்காத மாடா?
சரி சரி, புடி புடி.
எத்தனை மாடா பிடிச்சிருக்கேன்? ஆ போலாமா?
ஆ தெரியும்.
முன்னால தீருது மயிலக்காலே, பின்னால பாக்குது முச்சக்காலே, அடக்கி ஆடுது முரட்டுக்காலே,
முரட்டுக்காலே
ஆளுக்கு மனமுடித்து ஆளாத வெட்டு வரும் இடையாதுங்க ஆகுங்க ஆடுவோம் பாடுவோம்.
தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. புடி புடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரா, தொட்டு பாரா, தொட்டு பாரா, தொட்டு பாரா, தொட்டு பாரா. குத்திருச்சுடா, குத்திருச்சுடா. மாடு வெட்டி விட்டுருச்சு. மாட்டுக்காரர் பரிசு கொடியா? மாட்டுக்காரருக்கு பரிசு கொடு, பரிசு கொடு, மாட்டுக்காரருக்கு பரிசு கொடு. அந்த பீரோ கொடு, கட்டில கொடு.
நீயா படுத்து.
டேய் வாடா.
அரே தயவு செஞ்சு நீயா படுத்துற, உன்னைய படுக்க வைக்க முடியாது.
டேய் முத்துராசு, டேய் நண்பா, என்னை காப்பாத்துறா.
ஐயோ தயவு செஞ்சு
நீ துண்டை போடு கட்டு, துண்டை போடு கட்டு.
டேய் முத்து,
குடல் சரி பாரு, குடல் சரி பாரு, குடல் சரி பாரு. துண்டை போட்டு கட்டு, துண்டை போட்டு கட்டுறா, துண்டை போட்டு கட்டுறா. முத்துராஜ் துண்டை போட்டு கட்டுறா, துண்டை போட்டு கட்டுறா. ஐயா ஐயா ஐயா.
ஆ ஆஃப் பண்ணி போட்டு வாங்க. ஏண்டா அரே என்ன பண்றீங்க? ஏண்டா டேய், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ எங்க வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்க?
நாடகம் தான் நடக்குது.
நான் கரகாட்டம்னா சொன்னேன்.
அப்புறம்
டேய், இத்த தண்டி உருவத்தை சாய்க்க முடியுமாடா என்னால?
எங்க தூக்கு பாப்பா
ஏலே, நானே ஓனைய மாதிரி இருக்கேன், இவன் பனைமரம் மாதிரி இருக்கிறியா? ஐயோ மாடு முட்டிடுச்சுப்பா, சரி வந்து மாடு முட்டிடுச்சுப்பா, அந்த வேலை அடிக்க அந்த மாதிரி அடிக்க போனேப்பா. பாண்டது ஏன் தப்பு தாண்டா? ஐயோ சேது பூதி சேது பூ டேய் டேய், ஆமா உயிர் இருக்கிறோய், கொஞ்ச நேரத்துல தலை சாஞ்சிரும் நினைக்கிறேன்.
இருக்கா?
சேதுபதி
ஏடா வாயில கொடுக்க போற?
ஐயோ சேதுபதி வாட்டு விட்டு இருச்சே.
ஐயோ
இவன் பொண்டாட்டிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? தகவாலு, இவன் பொண்டாட்டிக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? ஒண்ணு சொல்லவா, நீ இருக்கேன்னு சொல்லிடுவா? போதியா? போக மாட்டியா? Please daddy, two minutes wait. ஐயா கரெக்டா கையை எங்க வச்சிருக்கியான் பாரு. சாவர என்னைக்குனா இங்க கையை வச்சு சாவானாடா? ஏண்டா சாவர என்னைக்கு அப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி செத்துருக்கியான்? ஆஹா, சேதுபதி காணுமே. ஓ my God, ஓ ஏய், யாரோ பாத்தீங்களா? ஏய் சேதுபதி எங்கடா நொக்காவது மேலே? ஆஹா, சேதுபதி இங்க செத்து கிடக்குறானா? ஆஹா, டேய், இதுல எதுடா குடலு குந்தாணி? ஏண்டா சேதுபதி போட ஆளு குட்டி வாங்கினா வெங்காய வண்டிக்கு ஆள் ஏத்துறேன், லோடு மேலாடா இவன். சேதுபதியே, அண்ணே மசுரை மட்டும் வித்தோம்னா நூத்தம்பது ரூபாய்க்கு போகும்டா. சேதுபதி ரொம்ப நடிக்காத, எந்திரிச்சிடறா. உன்னெல்லாம் தூக்க முடியாத மரியாதை எந்திரிச்சிரு. அண்ணே சேதுபதி, நீ வரையும் நானே பாடி முடிச்சு விட்டுருவா.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
அன்னையோராலயம்
அம்மா
நீ சுமந்த பிள்ளை
சிறகொடிந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் பாடும் தெய்வம் தாயே.
அன்னை போராலயம், அன்னை போராலயம். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மலை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் என்ன தோன்றக்கூடும் இல்லாத போது, மனிதனோ மிருகமோ ஆயிராமல் சொன்ன வார்த்தையோடு நினைவு வந்தது. வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ,
வாழ வைத்த தெய்வம் என்று
இல்லாத போது உலகிலே உன்மகள் நீரில்லாதவேனோ. வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன்மகள் நீரில்லாதவேனோ. மீண்டும் எந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, மகனே மகனை என்றும் நீயும் பார்க்க வேண்டுமே. நீ சுமந்த பிள்ளை ஒளிந்த பிள்ளை கொண்டாடும் தெய்வம் அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம், ஓராலயம், அன்னை ஓராலயம். அன்பிற்குரிய ரசிகர் பெருமக்களே, தற்பொழுது வெள்ளைசாமி வரக்கூடிய நேரம். அக்கம் பக்கத்தில் உறங்கி கொண்டிருப்ப தயவு செஞ்சு எழுப்பிடுங்க. வெள்ளைசாமி வரக்கூடிய நேரத்தில் யாரும் தயவு செய்து தூங்கக்கூடாது. பச்சை குழந்தை கூட தூங்கக்கூடாது.
அப்படியே எல்லாரும் எழுப்பிடுங்கம்மா, எல்லாரும் எழுப்பிடுங்க. யாரும் தூங்கக்கூடாது. வெள்ளச்சாமி வரக்கூடிய நேரம்.
நீங்கள் இதுவரையில் ஆபரவு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்கள் வீட்டு பிள்ளை வேங்க கருப்பை வரக்கூடிய நேரம்.
எல்லாரும் எழுப்பிடுங்க பாப்பா. நாடகத்துக்குன்னு பேர் எடுத்து ராஜ நடிகர் அன்பு மாமா. எல்லாரும் எழுப்பிடுங்க பாப்பா. அக்கா எழுப்புங்க, எல்லாரும் எழுப்பு, எல்லாரும் எழுப்பு. யாரும் தூங்கக்கூடாது. நல்ல ஆட்டம் பாட்டமா சந்தோஷமா இருக்க. எல்லாரும் எழுப்பிடுங்க பாப்பா, எல்லாரும் எழுப்பிடு.
எழுப்புடுக்கா எழுப்புடுக்கா எழுப்புடுக்கா.
ஏய், இனி பாட்டு கலி போடுக்கா அணி போடுக்கான்னு கேட்டு எழுப்பி விடுங்க அக்கா.
ஓ இல்லப்பா, எழுப்பு விடுங்க.
ஆ, அப்படி சொல்லுப்பா.
சரி சரி, எழுப்புடுங்க எழுப்புடுங்கக்கா எழுப்புடுங்கக்கா எழுப்புடுங்கக்கா.
புடிச்சோல புடிச்சோல எழுப்பி விடுங்க அக்கா. புடிச்சோல புடிச்சோல புடிச்சோல.